ஸ்ரீ குரு நமஹ. ராசிதமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. பொதுவா ஒரு காரியம் ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா நமக்கு தடையில்லாம அந்த காரியம் நடக்கணும். அதுக்குதான் நம்ம எவ்வளவு விஷயத்த போராடி நம்ம வந்து இறை வழிபாடு பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு கைமேல் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பார்க்க போறோம். இந்த உலகத்துல முழு முதற் கடவுள் அப்படின்னா அவர் விநாயகர் தான். அவருக்கு விநாயகருக்கு பிடிச்ச ஒரு பொருள் அப்படின்னா அருகம்புல். இந்த அருகம்புல் வந்து குபேரனுடைய சொத்துக்கள் அத்தனையும் ஒரு தராசு தட்டுலையும் அருகம்புல் ஒரு தராசு தட்டுலையும் வச்சு அப்பையும் கூட அருகம்புல்ல மிஞ்ச முடியல அப்படின்ற ஒரு புராண கதை நம்முடைய இந்து சமய சாஸ்திரங்கள்ல இருக்கு. அதன் அடிப்படையில இந்த அருகம்புல்லுக்கு அவ்வளவு பவர் கொடுத்திருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். அருகம்புல் அப்படின்னு பார்க்கும்போது நவகிரகங்கள்ல கேது பகவானுடைய மூலிகையா சொல்லப்படுகிறது. எனவே இந்த அருகம்புல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு முடியாத காரியம் உங்களால பல நாள் நடந்து இந்த காரியம் சக்சஸே ஆகல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு அருகம்புல் நுனிய நல்லா சுத்தமான இடத்துல இருக்கிற ஒரு அருகம்புல் நுனியை அப்படி கையால பிச்சுட்டு அதை பிக்கும் போது விநாயகர் பெருமானை வேண்டி இந்த நான் போற காரியம் வெற்றி பெறணும்னு நினைச்சு நீங்க அந்த அருகம்புல் நுனியை கொண்டாந்து பாக்கெட்ல வச்சு பாக்கெட்ல வச்சுட்டு நீங்க போங்க. அந்த காரியம் நூறு பர்சன்ட்ல ஆயிரம் மடங்கு தடையில்லாம வெற்றியா நீங்க திரும்ப முடியும். இது எல்லாத்துக்குமே ஒரு மேலதிகாரியை பார்க்க போறீங்க, உங்களுக்கு அந்த மேலதிகாரி எவ்வளவுதான் எகின்ஸா இருந்தாலும் உங்களுக்கு அன்னைக்கு அன்றைய நாள் உங்களுக்கு நன்மை பண்ணக்கூடிய அமைப்புல அந்த அருகம்புல் அந்த வேலையை செய்யும். ஏன்னா ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி பரிகார சாஸ்திரம் சொல்லுது. அப்ப கரும்பு அது ஒரு மூலிகை தான், அது கடிச்சா இனிக்குது இல்லைங்களா? அதே போல வேப்பங்காய் இருக்குது பாத்தீங்களா, அதை கடிச்சீங்கன்னா என்ன பண்ணுவோம், கசக்கும். அப்போ ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு தன்மை இருக்கு, ஒரு உணர்வு இருக்குது. எப்படி அந்த மாதிரி அருகம்புல்லுக்கு தடைகளை நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டுன்றது நம்முடைய தாந்திரிக பரிகார நூல்கள் சொல்லப்படுது. நீங்க இதை பயன்படுத்தி நீங்க நிறைய பேத்துக்கு நான் வந்து ஒரு கடன் கேட்க போறீங்க, அந்த கடன் கேட்கிற நபர் உங்களுக்கு கடனே இல்ல அப்ப நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பணம் வாங்கி பணம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு அருகம்புல் நுனி அப்படியே புடுங்கி பாக்கெட்ல வச்சுப்போங்க, அற்புதமா உங்களுக்கு அந்த காரியம் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல பாத்தீங்கன்னா இது இல்லாம வேற என்ன சார் பரிகாரம்? அருகம்புல் பரிகாரம் அற்புதமா இருக்கும். அது இல்லாம கண்டவர் வசியம் ஆகணுமா, உங்களுக்கு வந்து உங்க நீங்க பாக்குறவங்க உங்களை எதிர்த்து பேசக்கூடாது, நீங்க பேசுறதுக்கு அத்தனை பேரும் தலையாட்டணும், அத்தனை பேரும் உங்களுக்கு வசியமாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிராம்பு இருக்கு பாத்தீங்களா, நீங்க குழம்புக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க கிராம்பு. அந்த கிராம்பு பத்தி அந்த கிராம்புல இருக்கிற மேல இருக்கக்கூடிய அந்த முக்கு மாதிரி இருக்கும், மொட்டு மாதிரி இருக்கும், அதை வந்து உடைச்சி போட்டுட்டு வாயில போட்டு மென்னுட்டு போங்க. மண் மென்னு சைட்ல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்க யார்கிட்ட பேசுறீங்களோ அந்த நபர் உங்களுக்கு சர்வ வசியமாயிடுவாங்க. உங்களை மேலதிகாரி பிரச்சனைக்கு போகலாம், ஒரு பஞ்சாயத்துக்கு போறீங்களா, ஒரு கோர்ட்டுக்கு போறீங்களா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறீங்களா, எங்க போனாலும் ஒரு கிராம்பு எடுத்து வாயில மென்னு துப்பிட்டு போனாலும் போங்க, இல்ல வாயிலே வச்சுக்க முடிஞ்சாலும் வச்சுங்க. இது உங்க உடல் ஆரோக்கியத்தையும் வளர்க்கும், நீங்க நினைச்ச காரியங்களையும் சக்சஸ் பண்ணி தரும். இது வந்து அனுபவத்துல தாந்திரிக பரிகாரத்துல மிகச்சிறந்த பரிகாரம். இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, கசகசா உங்களுக்கு தெரியும். கசகசா வந்து சின்ன சின்னதா இருக்கும். அதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா பசும்பால் விட்டு அரைக்கணும். அல்லது கசகசா பொடியை நல்லா நுணுக்கி, கசகசா நல்லா நுணுக்கி வச்சுக்கிட்டு அது வந்து பன்னீர் அப்படின்னு விற்கும் கடையில, ரோஸ் வாட்டர். இங்க ஆங்கிலத்துல வந்து ரோஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழ்ல வந்து நம்ம பன்னீர். இந்த பன்னீர்ல குழைச்சி நெத்தியில திலகம், அதாவது பொட்டு வச்சுட்டு போனீங்கன்னா நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். இது வந்து ஒரு கடன் கொடுத்த கடன் கேட்க போனாலும், வாங்க கடன் வாங்க போனாலும், அதே போல மேல் அதிகாரியை பார்க்க போனாலும், ஒரு கோர்ட்டு பிரச்சனைக்கு போறீங்க, எனக்கு வந்து சக்சஸே ஆகல, நீங்க அந்த எந்த காரியத்துக்கு போனாலும் அந்த தடை அந்த விலகி உங்களுக்கு நன்மை பெறணும் அப்படின்னா இந்த கசகசாவை வந்து பன்னீரில் குழைத்து நெத்தியில வந்து போட்டு வச்சுட்டு போறாங்க. அற்புதமா உங்களுக்கு வந்து அந்த காரியம் சக்சஸ் ஆகும். இது ஒரு பரிகாரம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதே போல இந்த பட்டை அப்படின்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா? அதாவது அந்த பட்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த குழம்புகள்லாம் போடுவாங்க. இந்த கிராம்பு பட்டைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த அதுக்கு பேர் லவங்க பட்டைன்னு பேர். அது பேர் என்ன? இது வந்து லவங்க பூ முதல் சொன்னது. இப்ப சொல்ல வேண்டியது பாத்தீங்கன்னா லவங்க பட்டை. அந்த லவங்க பட்டையை நீங்க என்ன பண்ணீங்கன்னா நல்லா தூளா ஓட்ட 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 அரைச்சிடணும். அரைச்சிட்டு சந்தனத்தோட குழைச்சி இந்த லவங்கப்பட்டை பொடி லைட்டா கொஞ்சோண்டு சிம்பிளா அப்படி நெத்தி பொட்டுல வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஆகாத காரியம் அத்தனையும் நடக்கும். இது வந்து தடைகள் விலக்கிறதுக்கு அற்புதமான பரிகாரம். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து அனுபவத்துல செஞ்சு, இது தாந்திரிகம் என்பது என்னன்னா ஒரு சொன்ன மாத்திரத்துல எந்த மந்திர தந்திரம் இல்லாம வேலை செய்யறதுதான் தாந்திரிகம். மாந்திரிகன்றது மந்திரம் தந்திரம் அதுக்கு முன்னாடி ஏம நேம எல்லாம் பண்ணணும். ஆனா தாந்திரிகத்துக்கு இது தேவையில்லை. எடுத்து வச்சீங்கன்னா அப்படியே வேலை செய்யும். இது அற்புதமான ஒரு விஷயம். அதே போல இன்னொரு பரிகாரம் சிம்பிள். இப்ப நம்ம சொல்றது எல்லாமே சிம்பிள். இதுவரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களோ கேள்விப்பட எனக்கு தெரியாது. ஆனா இந்த பரிகாரம் அற்புதமா வேலை செய்யும். உங்க நீங்க வசிக்கக்கூடிய பக்கத்துல உங்க வயல்வெளியில வரப்பு வயல்ல இருக்கும். இது என்னன்னா இது ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருநீற்று பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. அது வந்து அந்த இலையை பறிச்சு நீங்க எடுத்து மூந்து பாத்தீங்கன்னா திருநீர் வாசனை அடிக்கும். இது சர்ம வசியம். இந்த திருநீற்று பச்சை இலைய நீங்க கிளம்புறீங்க, ஒரு காலையில ஒரு விஷயத்துக்கு கிளம்புறீங்க, முக்கியமான விஷயம் தடையாயிட்டு இருக்கு, அதை நீங்க சக்சஸ் ஆகணும், நிலத்துக்கு பட்டா தரல, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை முடியல, ஒரு கோர்ட்டு பிரச்சனை முடியல, ஒரு பஞ்சாயத்து முடியல அப்படின்னா எதுவா இருந்தாலும் அந்த திருநீற்று பச்சை இலையை வந்து பறிச்சு பாக்கெட்ல வச்சுட்டு நீங்க போங்க, அந்த காரியம் நூறு பர்சன்ட் சக்சஸ் ஆகும். அதாவது திருநீற்று பச்சை என்பது உங்க கிராமத்துல கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி எல்லாம் தெரியும். அந்த இலை பறிச்சு மூந்து பாத்தீங்கன்னா திருநீர் வாசனை அடிக்கும், அதுதான் திருநீற்று பச்சை மூலிகைன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகையுடைய இலையே பாக்கெட்ல வைத்து செல்ல அற்புதமா உங்களுக்கு வந்து எல்லா காரியமும் சக்சஸ் ஆகும். இது வந்து நீங்க மந்திரம் சொல்ல தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அது அடுத்து அப்படியே நீங்க வச்சுட்டு போனீங்கன்னா அற்புதமா வேலை செய்யும். இது நீங்க செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்பிக்கை அடிப்படையில் தான் செய்யணும். நீங்க வந்து நான் சொல்றேன் அப்படின்னா அது நம்பிக்கையா நீங்க செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த பரிகாரம் நூறு பர்சன்ட் வெற்றி தரும். எனவே இந்த பரிகாரம் வந்து இது வந்து அனுபவத்துல நான் செஞ்சு என்னுடைய கஸ்டமருக்கு நிறைய பேர் கொடுத்து சக்சஸான பரிகாரம். நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு தடைகள் ஏதாவது இருந்தாலும் நீங்க வந்து அதை செஞ்சு பார்த்துட்டு அதன் பிறகு எங்களுக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.